உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது தினத்தகவல் செய்தி களம்.
தினத்தகவல் வழங்கும் தகவல் நேரம்.
ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகம் முழுவதும் அமோக வெற்றி பெற்றது. நாற்பது தொகுதிகளையும் திமுக வென்றதால் தொண்டர்கள் உற்சாகம் அடைந்தனர். தூத்துக்குடி பாராளுமன்ற வேட்பாளர் கனிமொழி தனது முதல் வெற்றியை கனியை பறித்து துவங்கி வைக்க, அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு பாராளுமன்ற நிலவரப்படி அனைத்து இடங்களிலும் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் முன்னிலை பெற்றதால் உற்சாகம் அடைந்த தொண்டர்கள் வெடிவெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் தங்களது வெற்றியை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
ஸ்டாலின் வாழ்க!
இதன் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் சாயல்குடி மேற்கு ஒன்றிய கழகம் சார்பாக நரிப்பையூர் பேருந்து நிலையத்தில் வெடிவெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். மாவட்ட பிரதிநிதி லாரன்ஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திமுக மூத்த முன்னோடிகள் வெள்ளப்பட்டி ராஜபாண்டியன், முருகேசன், மாவட்ட பிரதிநிதி துரைச்சாமிபுரம் மரிய பிலேந்திரன், யாகியாகான், இக்பால், மாரிமுத்து, வி எஸ் வேல்முருகன், வேல்சாமி, தொண்டரணி சின்னச்சாமி, இளைஞரணி சுந்தர்ராஜ் மற்றும் நிர்வாகிகள் குமார், கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பெரியநாயகிபுரம் ஞானசேகரன், ராமர், எட்டையா, பாஸ்கரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர், ஒப்பற்ற தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய எண்ணப்படி
வாழ்க, தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வர்
தமிழகத்திலே
வேட்டி விடுகிட்ட இருங்கயா.
நாற்பதும் நமதே நாடும் நமதே என்ற சூளுரைத்த ஒப்பற்ற தலைவர் தளபதி மு க ஸ்டாலினுடைய பரிந்துரையின்படி, அவருடைய கோட்பாடின்படி இன்றைக்கு நாடு முழுவதும் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. தமிழகத்திலே நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. நிச்சயமாக இந்தியா கூட்டணி இந்திய அளவிலே ஆட்சியை பிடிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய தமிழகத்துடைய ஒப்பற்ற தலைவர் மு க ஸ்டாலின் சொன்ன ஆணையின்படி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறோம். தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்க! ஒப்பற்ற தலைவர் மு க ஸ்டாலின் வாழ்க!
வாழ்க! மு க ஸ்டாலின் வாழ்க!
வாழ்க!
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வாழ்க!
வாழ்க!
ராகுல் காந்தி வாழ்க!
வாழ்க!
சோனியா காந்தி வாழ்க!
வாழ்க வாழ்க!